ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் கோவாவைச் சேர்ந்த கோபி. பகவத் தர்மத்துடனான எனது பயணம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. இந்த காலகட்டத்தில் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தை நான் காண்கிறேன். முன்னதாக எனது உள்நிலை முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. நான் முன்கோபக்காரனாகவும் உணர்ச்சி வசப்படுபவனாகவும் மற்றவர்களை அதிகமாக எடை போடுபவனாகவும் இருந்தேன். மிகச்சிறிய விஷயம் கூட என்னை தொந்தரவு செய்யும். எனக்கு தெரியாமலேயே தேவையற்ற அகங்கார விளையாட்டுகளில் ஈடுபடுவேன். என் குடும்பத்தினர் என் கடுமையை அடிக்கடி உணர்ந்தனர். நானும் என்னை வீட்டின் ராவணன் போல் உணர்ந்தேன். சவால்கள் என்னை பயமுறுத்தின. சம்பவங்கள் என்னை நீண்ட காலத்திற்கு உலுக்கிவிடும். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எல்லாம் மெதுவாக மாறத் தொடங்கின. நான் மிகவும் சந்தேகப்படுபவனாகவும் தர்க்க ரீதியாக சிந்திப்பவனாகவும் இருந்தேன். அற்புதங்கள் என் தர்க்க ரீதியான மனதின் கட்டமைப்புக்கு அப்பாற்பட்டவையாக இருந்தன. பாதுகைகள் அசைவதைக் கண்டதுதான் ஸ்ரீ பகவானின் பிரசன்னத்திற்கான ஆரம்பகால சக்தி வாய்ந்த அறிகுறிகளில் ஒன்றாக இருந்தது. இது ஸ்ரீ பரம்ஜோதியின் அருள் தர்க்க ரீதியான மனதின் கட்டமைப்புக்கு அப்பாற்பட்டது என்ற என் நம்பிக்கையை வலுப்படுத்தியது. அங்கிருந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் எனது பயணம் உண்மையாகவே தொடங்கியது. நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கத் தொடங்கினேன். அதற்காக சேவையும் செய்தேன். ஸ்ரீ பகவான் எனது உள்நிலையை பற்றி எனக்கு உணர்த்தினார். மேலும் என் அகங்காரம் மற்றவர்களுக்கு எப்படி வலியை ஏற்படுத்தி உள்ளது என்ற உள் அசிங்கத்தை எனக்கு காட்டினார். நான் என் உள்நிலையை பற்றி உணர்ந்து அதற்காக மன்னிப்பு கேட்டேன். மெதுவாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதன் மூலம் எனது உள்நிலை மாறியது. ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகள் மற்றொரு மாற்றத்தை ஏற்படுத்தின. முக்தி மோக்ஷா வகுப்புகள் மற்றும் அதற்கு பிறகு நடந்த செயல்முறைகள் மூலம் மாற்றம் வேகமடைந்தது. இன்று நான் பெரும்பாலான நேரம் முற்றிலும் மாறுபட்ட நிலையில் வாழ்கிறேன். என் உணர்ச்சி தூண்டுதல்கள் பெருமளவு குறைந்துவிட்டன. உள் போராட்டங்கள் இல்லாமல் சம்பவங்கள் அவை நடக்கும்வாறே என்னால் பார்க்க முடிகிறது. எண்ணங்கள் எழுகின்றன, ஆனால் நான் அவற்றை ஒரு சாட்சியைப் போல பார்க்கிறேன். மனப்போராட்டங்கள் இல்லை, தெளிவு மட்டுமே உள்ளது. எடை போடுதல் இருக்கின்றது, ஆனால் நான் அதை உடனடியாக பார்க்கிறேன். அகங்காரம் எப்படி செயல்படுகிறது, மனம் எப்படி எதிர்வினை ஆற்றுகிறது என்பதை பற்றி நான் செயல்படும்போது என்னையே கவனிக்க முடிகிறது. முன்னதாக நான் சுயநலவாதியாக இருந்தேன். இப்போது நான் இயல்பாகவே மற்றவர்களை மையமாக கொண்ட வாழ்க்கையை வாழ்கிறேன். மக்கள் தாங்களாகவே என்னிடம் வந்து பேச காத்திருப்பதை நான் கவனிக்கிறேன்.
இப்போது நான் எளிதில் அணுகக்கூடியவனாக இருக்கிறேன். அவர்கள் என்னுடன் இருப்பதை விரும்புகிறார்கள். மக்கள் தங்கள் பிரச்சனைகளையோ அல்லது கவலைகளையோ பகிர்ந்து கொள்ளும்போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என்னை ஆட்கொண்டு அவர்களுக்கு உதவுவது போல வழிகாட்டுதல் இயல்பாகவே வெளிப்படுகிறது. ஒரு காலத்தில் என்னை பயமுறுத்திய சவால்கள் கூட இப்போது சீராக சில சமயங்களில் சில வினாடிகளுக்குள் கடந்து செல்கின்றன. கோபம், வெறுப்பு மற்றும் பொறாமை போன்ற உணர்வுகள் எழும்போது நான் அவற்றை முழுமையாக உணர்கிறேன். மேலும் அவை கரைந்து மறைந்து விடுகின்றன. நான் அடிக்கடி ஒரு உச்ச நிலைக்குச் செல்வதை உணர்கிறேன். அங்கு விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. பதில் வினைகள் சிரமமின்றி நிகழ்கின்றன. மேலும் ஆழ்ந்த உள் சுதந்திர உணர்வு ஏற்படுகிறது. இந்த முழு மாற்றமும் ஒரு ஆசீர்வாதம் மற்றும் முற்றிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கருணையே ஆகும். அவர்கள் என்னை ஒரு எதிர்வினை புரியும் நிலையில் இருந்து ஒரு உணர்வுள்ள விழிப்படைந்த ஜீவனாக மாற்றியுள்ளனர். எனக்குள் ஒரு பெரும் ஆற்றல் பெருக்கு ஏற்படுகிறது. மேலும் என் வாழ்க்கையில் காரியங்கள் சிரமமின்றி நடக்கின்றன. இந்த நிலையை பரிசாக அழு அருளியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி கூறுகிறேன். முக்தியளிக்கும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.